Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு guessing எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸ்ல வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நேற்று நம்ம ஒரு சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ நேற்று குரூப்பில் கொடுத்துருந்தோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா மிஷின் நம்பர் guessings தான் வருது. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனால தான் நம்ம ஒரே நம்பரை நம்ம எடுத்து பாக்ஸ் எடுத்து கொடுக்குறேன். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படின்னு நம்பர் மட்டும் தான் நீங்கள் பாக்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர்ல தான் அதிகபட்சம் வின்னிங் வருது. ஏன்னா இப்போ கொஞ்சம் மாற்றிட்டாங்க, டைம் மாற்றி ப்ரைஸஸ்லாம் மாற்றணும்னா கொஞ்சம் guessing மிஸ் ஆகுது எப்போதும் உள்ளது. ஆனால் மிஷின் நம்பர் guessing எப்போதும் போல வின்னிங் வந்துட்டு இருக்கு. நேற்று எப்படி மிஷின் நம்பர் guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். எப்படி எந்த மெத்தடில் கொடுக்குறவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வீடியோ போடும்போது சம்டைம் ஒரு ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் தான் பாஸ் ஆகுது. நம்ம மிஷின் நம்பர் கெஸிங்ஸ்ல அதிகபட்சமாக வின்னிங் வருது. அதனால அதை பார்த்து குரூப்பில் நம்ம எந்த மெத்தடில் guessing கொடுக்குறோம்னு பாருங்க. டிஎல்ல வந்து ஒரு மணி ஷோவுக்கு மூணாம் நம்பர் மட்டும் பாஸ் பண்ணியிருந்தோம், சிங்கிள் நம்பர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி மூணு மணி ஷோவுக்கு பாருங்க, எழுநூத்தி இருபத்தி ஒன்பது நானூத்தி இருபத்தி ஒன்பது இந்த மெத்தடில் கொடுத்துருந்தோம். result பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு வந்துருந்துச்சு. பிசி மட்டும் பாஸ் பண்ணிருக்கோம். இது machine number guessing. So machine number guessing எடுக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புக்கிங் பண்றவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவோம். நம்ம ஆறு மணி ஷோவும் கொடுத்துருந்தோம் பாருங்க. நம்ம ஆறு மணி ஷோவுக்குமே எட்நூத்தி பதினேழு கொடுத்துருந்தோம். எட்நூத்தி பதினேழு அவங்க result பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு. எட்டு மணி ஷோவுக்கு திரும்ப எட்நூத்தி பதினேழு எடுத்திருந்தாங்க. all board ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நம்ம எட்டு மணி ஷோவுக்கு நம்ம எழுநூத்தி எழுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். சப்போர்ட் நம்பர்ல பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பதினெட்டு அடிச்சிருந்தான். ஸோ ஆறு மணி ஷோ கொடுத்தது அப்படியே எட்டு மணி ஷோக்கு வந்துருச்சு. ஸோ குரூப்பில் இருந்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதே மாதிரி நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். டி நம்பர் பாருங்க, ஃபோர் டி நம்பர் ஆறு அல்லது ஏழு வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸ்ல ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்க கெஸிங்ஸ்ல ஏழாம் நம்பர் இருந்தா எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் ஒன்பது ஆறு மூணு, பி போர்டில் ஒன்பது ஆறு மூணு, சி போர்டில் ஒன்பது ஆறு மூணு. ஸோ தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் மட்டும் தான் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். all board ஒன்பது ஆறு எடுத்திருக்கோம். இந்த மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம டூ த்ரீங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. all board ஒன்பது எடுத்திருந்தாலும் நம்ம ஏ போர்டில் சி போர்டில் பிசியில் ஒன்பது ஆறு அதே மேட்ச் இருக்கும். இது நம்ம எடுத்திருக்க நம்பர் ஏசி, இது ஏசி, அதே மாதிரி இது பிசி. சி board பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரும் பிசியில் வாய்ப்பு இருக்கும். அதான் நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏபிசிஎஸ்சி பாருங்க, தொண்ணூத்தாறு அறுபத்தொன்பது தொண்ணூத்தி மூணு முப்பத்தொன்பது முப்பத்தாறு அறுபத்தி மூணு. சப்போர்ட் நம்பர் இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எடுத்திருக்கோம். சப்போர்ட் எடுக்கிறவங்க தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பாக்ஸ் எடுக்கிறவங்க அந்த பாக்ஸ் மட்டும் தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இது பாக்ஸ் ஆகும்.
சப்போர்ட் எடுக்கிற நம்பர் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எட்நூத்தி எழுபத்தாறு. ஒரு ஆறு நம்பர் கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பாக்ஸாக இருக்கிறவங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அது மாதிரி டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம கான்டெக்ட் பண்ணாங்க டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மிஷின் நம்பர் guessing Telegram group தான் கொடுப்போம். சில சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டரை மணிக்கு மேலே நம்ம வந்து குரூப்பில் கொடுக்க முடியாது, வீடியோ எடுத்து போட முடியாது. அது நம்ம guessing குரூப்பில் கொடுக்குறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி புக்கிங் பண்ணுறவங்க புக்கிங் பண்ணிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட guessing கமெண்ட்ல கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.